10.5, 12.5. Oh, what a long hand.
என்ன சொல்ற?
ரொம்ப பெருசா இருக்குன்னு சொல்றேன், புடிச்சுக்கோ. யோ டேப்பையா,
டேப்.
இப்போ குதிக்க போறேன்.
1 2 3.
37.
பெரியவரே, நான் ஒன்று சொன்னா தப்பா நினைக்க மாட்டீங்களே?
என்ன?
நீங்க சின்ன குழந்தைகளை துணி தைக்கிறதோட நிறுத்திக்குங்க.
A man, I stitching only great man. You know Amitabh Bachchan, great star. He is my customer. What nonsense you are talking?
எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு கண்ணாப்பின்னா திட்டுறியா? குள்ள பையில அடிச்சேன்னா காணாம போயிடுவேன்.
No no, நீ கூட நம்ம தைக்கிற கோட்டை போட்டு பாரு, பெரிய மனுஷன் ஆயிடுவேன்.
டைலர், எங்க அண்ணனுக்கு இந்த துணியிலே கோட் வச்சிருங்க.
இத பாருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நான் ராமோடைய அண்ணன், பிரதர்.
ஓஹோ சார், அவர் மேக்கப் ரூம்ல இருக்காரு.
நான் கொஞ்சம் பார்க்கணும்.
டிராமா ஆரம்பிக்க போகுது. நீங்க இப்ப அங்க போனாலும் பார்க்க முடியாது. டிராமா முடிஞ்சதுக்கு அப்புறம் வேணா பாருங்களேன்.
பாப்போமே. இன்விடேஷன்
ஆமா லலிதா, இவர் ராமுவோட அண்ணன்.
பிரதர்.
ஹலோ, உள்ள சீட்ல உட்கார வச்சுட்டேன்.
ஓகே, வாங்க சார்.
உங்களை பிடிச்சா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே,
பரவாயில்ல,
மன்னிச்சுக்கோங்க.
அந்த சீட் காலியா இருக்கு பாருங்க, அங்க உட்காருங்க.
அங்க எங்க உட்கார கூடாதா?
இல்ல இல்ல, இங்கதான் உட்காரணும்.
சரி, கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க.
மன்னிச்சுக்கங்க.
Excuse me, can you tell me what time the play is going to start? Excuse me, can you tell me what time the play is going to start?
Yes yes, thank you. இத பாருங்க, நமக்கு இங்கிலீஷ்ல தெரியாது.
Excuse me.
No English, only Tamil. பேசினா தமிழ்ல பேசுங்க. டிராமா பார்க்க வந்தா டிராமா பார்க்கணும், கச்சா முச்சான் பேசிக்கிட்டு.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இப்பொழுது நாங்கள் மனிதன் செத்துவிட்டான் என்ற நாடகத்தை உங்கள் முன்னிலையில் சமர்ப்பிக்கிறோம். ஜூலியாக மிஸ் மஞ்சு, புரூட்டஸாக வத்தலகுண்டு வாசு, மார்க்கஸாக மிஸ்டர் ராமு.
வாருங்கள் என் அன்புள்ள புரூட்டஸ், இதோ மஞ்சத்தில் அமர்ந்திருக்கிறாள் உங்கள் இதயராணி.
ஓ, காதலால் துடிக்கும் என் நெஞ்சே, காற்றெனும் குதிரை ஏறி அவளிடம் செல்வாயாக. தளபதியாரே, நீர் செல்லலாம்.
அரசே,
You are going, no staying.
ஆணை.
நான் சொல்வேன், love is blind. I am a lover, so I am blind. I can love anybody whom I find.
நான் மார்க்கஸை தான் காதலிக்கிறேன்.
Marcus, Marcus கொல்லப்பட வேண்டியவன். அதையும் இந்த உலகம் பார்க்கத்தான் போகிறது, பார்க்கத்தான் போகிறது. அரசே, என்ன தளபதியாரே?
ஓடிச் செல்லுங்கள் இங்கிருந்து.
ஏன், எதற்கு?
மார்க்கஸ் வந்துவிட்டார்.
நீர் எதற்கு வாசலில் போய் நில்லும்?
ஆகட்டும்.
ஜூலி, இன்று நான் செல்கிறேன். நாள் சரியில்லை. நாளை சந்திர உதயத்தின் போது மீண்டும் நான் வருவேன் உன்னை அழைத்துச் செல்வதற்கு. Tomorrow Julie will be mine. Julie will be mine. Love is blind, so I am also blind.
வா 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 வா.
காற்றடிக்கும் திசையெல்லாம் திரும்பும் தீபம் போல நீ இருக்கும் இடத்தை தேடும் உன் காதலன் இங்கே வந்து விட்டேன். ஜூலி, என் அன்பே, ஆருயிரே, உன்னுடைய இந்த ஆடை அலங்காரம், ஆஹா என்ன நளின சிங்காரம். உன் அழகு கடலில் தத்தளிக்கும் என் இதயம் ஒரு தோணி. வா, நாம் இருவரும் செல்வோம் காதல் சொர்க்கம். இனிமே இந்த உலகத்துல எந்த சக்தியாலையும் உன்னையும் என்னையும் பிரிக்கவே முடியாது.
ராமு தூரமா புடிச்சுக்கோ, கட்டியா புடிச்சுக்கோ, விடாத விடாத விடாத.
ஐயோ, என்னாச்சு இவனுக்கு?
கடல் நீரை ஆவியாக்குவேன், மலைகளை தரைமட்டமாக்குவேன்.
பின்னிட்டேமா, என்னம்மா நடிக்கிறாயா? எப்படி brother?
Shit.
Yes yes, thank you.
Julie, நான் நான் நான்
செல்வத்தை தோற்கடித்து,
செல்வத்தை தோற்கடித்து, சட்டத்தை முறியடித்து, காதல் சாம்ராஜ்யத்தை நிலை நிறுத்துவேன், நாட்டுவேன், நாட்டுவேன்.
சட்டத்தை முறியடித்து, காதல் சாம்ராஜ்யத்தை நிலைநாட்டுவேன், நாட்டுவேன்.
ஏய் வாடா வாடா.
ஏய், இது ஏன் சீன் இல்லடா.
ஐயோ பரவாயில்ல, நீ போய் சமாளி, எக்கு தப்பா ஏதாவது ஆயிட போகுது, போடா.
ராமு, பாவம் அந்த பையனை மொத்து மொத்துன்னு மொத்துட்டேல, ரொம்ப அடிபட்டு இருக்கும், பேனட் எல்லாம் கண்டு போயிருக்கும். நீ ஒண்ணு பண்ணு, அவனை பார்த்தேன்னா இந்த 10 ரூபாய் ஆப்பிள் வாங்கி கொடு.
பரவாயில்ல, நான் எப்படியும் சமாளிச்சுக்கிறேன். ஆமா, உனக்கே அப்படி கோவம் வந்துச்சு?
தெரியல ராமு, வர வர புத்தி ரொம்ப கம்மியாயிட்டே போயிட்டு இருக்கு. எப்ப பாரு போல்ட்டு நட்டு ஸ்க்ரூ டிரைவர் இதே மண்டையில இருக்கு. அந்த பையனை பாக்குறதுக்கு ஹாஸ்பிட்டல் போறல, போனா ஒண்ணு பண்ணு, இந்த இதுல வந்து ஒரு 30 ரூபாய் இருக்கு, அவங்க கிட்ட கொடு. நான் பணம் கொடுத்தேன் சொல்லாது, ஏன்னா அடியும் கொடுத்துட்டு அப்புறம் அல்வா வாங்குறதுக்கு பணமும் கொடுக்குறான்னு நினைச்சுக்குவா. இது அடி சொன்ன உடனே ஞாபகம் வருது. சின்ன வயசுல ஒரு வாட்டி அனுமார் வேஷம் போட்டுருந்தேன், ஞாபகம் இருக்கா? ஒரு ஆளை ஸ்டேஜ்ல அடி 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 அடிச்சுட்டு வெளியே தூக்கி போட்டேன். என்ன பண்றது கெட்ட நேரம். நீ என்ன இப்படி அடிச்சு போயிட்ட? இப்படி இருந்தா எப்படி? இந்த காலை சாப்பாடு நம்பவே நம்பாத. இந்த பணம் வச்சுக்கோ, ஹோட்டலுக்கு போய் நல்லா சாப்பிட, நல்லா இருக்கணும். இது என்ன துணி இது? இந்த இதை வச்சுக்கோ. நல்லா சூட்டு பேண்ட் எல்லாம் தைச்சு சும்மா ஹீரோ மாதிரி இருக்கணும். அவட்டா அந்த பையனை பார்த்து சொல்லு, தப்பா நினைச்சு கூடாதுன்னு சொல்லி. அவட்டா?
பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன். உனக்கு பஸ்ஸுக்கு நேரமாச்சு.
ஆமா, பஸ் நேரமாச்சு. நீ ஒன்னும் தப்பா நினைக்கலையே?
இல்லண்ணே, உன்னை எப்படி நான் தப்பா நினைப்பேன்?
சரி, என் தம்பி என்னை பத்தி எப்படி தப்பா நினைப்பா? ஒண்ணு இல்ல, உன் சிநேகிதனாச்சே அடிச்சிட்டேனே, அதனால சொன்னேன்.
நேரமாச்சு என்ன?
நான் வர்றேன். ராமு, உடம்பு நல்லா பாத்துக்கோப்பா. உன் மேல நான் உயிரை வச்சிருக்கேன். நம்ம குடும்பத்துல இருந்து நல்லா படிச்சு முன்னுக்கு வந்தேன்னா எனக்கும் பெருமை, உனக்கும் பெருமை.
சரிண்ணே.
நான் வர்றேன், நல்லா இரு.
பட்டா வர.
சரிங்க.
உடம்பு நல்லா பாத்துக்கோ. உடம்பு நல்லா பாத்துக்கணும். வாரம் வாரம் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பா. உனக்கு பணம் தேவைப்பட்டதுன்னா கார்டு எடுத்து போடு. அனுப்ப, இதை பணம் வச்சுக்கோ. போட்டா.
வணக்கம் தலைவரே.
வணக்கம் வணக்கம். ஓலன் ஓலன். ஐயோ, என்ன மன்னிச்சுக்கோங்க, என்ன மன்னிச்சுக்கோங்க. எந்திரிங்கோ. இன்ஸ்பெக்டர் பொண்டாட்டி
என்னையா தேடுற?
இருந்த விஷயம் காணாம போச்சே. இது ஒரு மாதிரி கொலைதான். நான் செம்பத்தியா மாட்டிக்கிட்டேனே. நான் க்ளோஸ். போலீஸ் போலீஸ் போ
ஐயோ கத்தாத, உனக்கு ஒண்ணும் ஆகாது.
அப்படின்னா
அப்படின்னா அப்படித்தான்.
ஆண் குழந்தையா பெண் குழந்தையா?
ரெண்டும் தான்.
யா எப்போ குழந்தைங்க எங்க?
நேத்து ஸ்கூலுக்கு போயிருக்காங்க.
ஆஹா, நேத்து குழந்தைங்க பிறந்திருக்கு, இனி ஸ்கூலுக்கு போயாச்சா? குழப்புறாள.
ஐயோ, எங்க ராஜா என்ன? கீர்த்தி, வண்டியை எங்கேயாவது ஓரமா கொண்டு போ. எங்க அண்ணன் பாக்குறதுக்குள்ள நான் கீழே குதிச்சிடறேன். கமான் குயிக், சீக்கிரம்.
இன்ஸ்பெக்டர் சார், உங்க ஜீப்பை கவுத்துட்டு காலில் ஓடி போன ஆளி வந்தா விரட்டி பிடிச்சிட்ட லஞ்சம் கொடுக்க பார்த்தா இங்க கொண்டு வந்திருக்கேன். ஈய திறந்து பாருங்க, விஷயம் நிறைய இருக்கும்.
சார், அபின்.
அபின் கான்ஸ்டபிள், இவனை உடனே உள்ள தள்ளு. ரொம்ப நன்றி தம்பி.
Thank you sir.